கர்நாடக மாநிலம் ஆலந்த் சட்டப்பேரவை தொகுதியில் ஆறாயிரத்து பதினெட்டு வாக்காளர்களின் பெயர்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்து நீக்கப்பட்டதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டி பரபரப்பை ஏற்படுத்தினார். இதற்கு பதிலளித்துள்ள இந்திய தேர்தல் ஆணையம், எந்த ஒரு வாக்காளரையும் ஆன்லைனில் நீக்க முடியாது எனவும், படிவம் ஏழை ஆன்லைனில் சமர்ப்பிப்பதன் மூலம் மட்டுமே அந்த வாக்காளரின் பெயர் தானாகவே நீக்கப்படும் என்று அர்த்தமல்ல எனவும், வாக்காளர் பதிவு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதின் படி பாதிக்கப்பட்ட நபருக்கு அறிவிப்பு வழங்கி அவரை விசாரிக்க வாய்ப்பு வழங்காமல் பட்டியலிலிருந்து எந்த பெயரும் நீக்கப்படாது எனவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
நியோமேக்ஸ் நிறுவனத்தின் மோசடியில் சிக்கியவர்கள் அக்டோபர் எட்டாம் தேதி வரை புகார் அளிக்கலாம் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலீட்டிற்கு கூடுதல் வட்டி, இரட்டிப்பு பணம் வழங்குவதாக தமிழகம் முழுவதும் முதலீடுகளை பெற்று மோசடி செய்ததாக மதுரையைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் நிறுவனம் மீது பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். விசாரணையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைந்து நிவாரணம் கிடைப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு பாராட்டு தெரிவித்த நீதிபதி, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினால் நிவாரணம் வழங்குவது எளிதாக இருக்கும் என்று தெரிவித்தார். மேலும் அக்டோபர் எட்டாம் தேதிக்குள் புகார் அளிப்பவர்களுக்கு மட்டுமே முதலீட்டுத் தொகை பெற்றுத்தரப்படும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.